أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனஊது பில்லாஹி மின் சுரூரி அன்ஃபுஸினா வமின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹன் நாஸ் தக்கூ ரப்பக்கும் அல்லதீ ஹலகக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரிகளே, தாய்மார்களே, இங்கு நிகழ்த்தப்படுகின்ற உரைகளை ஆங்காங்கே செவியேற்றுக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதர சகோதரிகளே, நம் அனைவர்கள் மீதிலும் வல்லோன் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே நின்று நிலவட்டுமாக. இந்த நேரத்தில் கொள்கை உறுதி என்ற தலைப்பு எனக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த தலைப்பை எதற்காக தெரிவு செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், இந்த உலகத்தில் வாழுகின்ற அத்துணை மனிதர்களும் கொள்கை பிடிப்போடும் கொள்கை உறுதியோடும் வாழ்வதுதான் மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே நாம் வெற்றியாளர்களாக, அல்லாஹ்வுடைய பரிசுக்குரியவர்களாக நம்மளால் கண்டிப்பாக மாற முடியும். இந்த கொள்கை உறுதியோடு இருந்தவர்களை அல்லாஹ் சொல்கிறான், இந்த உலகத்தில் இறைவனால் தூதர்களாக அனுப்பப்பட்ட அத்தனை நபிமார்களும் கொள்கையில் எவ்வளவு உறுதியோடு இருந்திருக்கின்றார்கள். இறுதியாக வந்த நம் தலைவர் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த கொள்கைக்காக அந்த கொண்ட உறுதியினால் அவர்கள் எத்தகைய சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். நபிகள் பெருமானாரோடு இருந்த நபித்தோழர்கள், நபித்தோழியர்கள் எல்லாம் இந்த கொள்கை உறுதியிலே இருந்த காரணத்தினால் அவர்கள் எவ்வளவு கஷ்டங்களை எல்லாம் இந்த மண்ணுலக வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்திருக்கின்றார்கள். இதற்கு எதனால் அந்த இத்தகைய சோதனைகளை அவர்கள் பொறுத்து கொண்டார்கள் என்று சொன்னால், மறுமையில் நாம் வெற்றி அடைந்து விட வேண்டும், மறுமையில் நாம் தோற்றுவிடக் கூடாது என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இந்த உலகத்தில் அவர்கள் எல்லா விதமான சோதனைகளையும் பொறுத்து கொண்டார்கள், கொள்கையிலே உறுதியாக இருந்த காரணத்தினால். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு நபித்தோழர் வந்து கேட்கின்றார், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே, அஹ்பிர்னி அம்ரன் ஃபில் இஸ்லாம், இஸ்லாத்தினுடைய அடிப்படையை நீங்கள் எனக்கு சொல்லித்தர வேண்டும். லா அஸ்அலு அன்ஹு அஹதன் பஅதக, அது சம்பந்தமாக நாம் யாரிடமும் கேள்வி கேட்டுவிடக் கூடாது, அப்படியான ஒன்றை எனக்கு நீங்கள் சொல்லித்தாருங்கள் என்று நபித்தோழர் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்கின்றார். நபிகள் நாயகம் சொன்னார்கள், குல் ஆமன்து பில்லாஹ், அல்லாஹுவை ஈமான் கொண்டேன் என்று சொல்லுங்கள், தும்மஸ்தகிம், பின்னர் அதிலே உறுதியாக நில்லுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள். இப்போ கொள்கையிலே உறுதியாக நிற்பதுதான் மறுமை வெற்றி என்பதை நபிகள் நாயகம் சொன்னார்கள். வெறுமனே இந்த ஏகத்துவ கொள்கையை, இந்த தூய இஸ்லாத்தை வெறுமனே வாயளவில் வைப்பதை இஸ்லாம் விரும்பவில்லை. கொள்கையை உறுதியாக கடைபிடித்து தன் வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும், இதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சத்திய கொள்கையை ஏற்ற காரணத்தினால் எவ்வளவு துன்பங்களுக்கு ஆட்படுத்தப்பட்டார்கள் என்றால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முதலாவது வஹி வருகிற நேரம் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் தனது மனைவியிடத்தில் ஓடோடி வருகிறார்கள். புதுனம வித்தியாசமான அனுபவம் அவர்களுக்கு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை காணுகின்ற அந்த நேரத்தில் ஓடி வருகிறார்கள். அந்த சம்பவம் எல்லோருக்கும் தெரிந்த சம்பவம். ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போத்துங்கள் போத்துங்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஓடோடி வருகிற நேரம் ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் வாழுகின்ற, இந்த மண்ணில் வாழுகின்ற மக்களை நீங்கள் நேசிக்கிறீர்கள், மக்களும் உங்களை நேசிக்கிறார்கள், எனவே உங்களுக்கு எதுவும் நடக்காது, வாங்கள் என்று அழைத்து கொண்டு செல்கிறார்கள். அவர்களது சொந்தக்காரர் பரகத் இப்னு நௌஃபல் அவர்களிடம் செல்கிறார்கள். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நீங்கள் நபியாக இறைவனால் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள், உங்களுக்கு கடுமையான ஒரு சோதனை வரும், நீங்கள் கொள்கையிலே உறுதியாக இருக்கின்ற நேரத்தில் சொல்லண்ணா துயரங்களுக்கு ஆள்படுத்தப்படுவீர்கள், நீங்கள் நேசிக்கின்ற, உங்களை நேசிக்கின்ற சமுதாயம் உங்களை கடுமையாக துன்புறுத்துவார்கள், உங்களை விரட்டி அடிப்பார்கள் என்று சொன்ன உடனே நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த செய்தி கடும் ஆச்சரியமாக இருந்தது. உயிரை விட மேலாக நேசிக்கின்றவர்கள், அவர்களுக்கு ஒன்றென்றால் நாம் துடித்து போகின்றோம். இப்படி நேசத்துக்குரியவர்கள் அல்அமீன் அஸ்ஸாதிக் என்ற ஒரு புகழாரத்தை எனக்கு சூட்டியவர்கள் என்னை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துவார்களா துன்பப்படுத்துவார்களா என்ற கேள்வி பெருமானாருடைய உள்ளத்தில் ஆழமாக எழுகிறது. ஏனென்றால் இந்த சத்திய கொள்கையை இந்த உறுதியாக கடைபிடிக்கிற நேரத்தில் அதை அனுபவிக்க வேண்டித்தான் வரும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் சொன்ன முதலாவது செய்தி என்ன தெரியுமா? வ அந்திர் அசீரத்துக்கள் அக்ரபீன், உமது நெருக்கமான உறவுகளுக்கு, இந்த சத்திய மார்க்கத்தை நீங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த மக்கள் எப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள்? புனிதமிக்க கௌபாவை முன்னூற்றி அறுபது சிலைகளை கொண்டு நாசப்படுத்தி இபாதத் செய்தவர்கள். ஏக இறைவனது தூய இஸ்லாத்தை குழிதோண்டி புதைத்த காரியத்தில் ஈடுபட்டவர்கள். அந்த மக்களை எல்லாம் நபிகள் பெருமானார் சபா மலையடிவாரம் அழைத்தார்கள். எல்லோரும் ஒன்று திரள்கிறார்கள். நபிகள் பெருமானாருடைய குடும்பம், குறைஷி குடும்பம். அல்லாஹ்வின் தூதரவர்கள் கேட்டார்கள், இந்த மலைக்கு பின்னால் ஒரு கூட்டம் நம்மளை அழித்தொழிப்பதற்காக வருகிறது, சண்டை போடுவதற்கு வருகிறது என்று நான் சொன்னால் நீங்கள் நம்புவீர்களா, அல்லது எல்லோரும் பார்க்க வேண்டும் என்று சொல்லுவீர்களா என்று கேட்டார்கள். எல்லோரும் சொன்னார்கள், மா ஜர்ரபுனா அலைக்க இல்லா சிதுக்கா, உங்கள் வாயிலிருந்து உண்மையை தவிர எதையும் கேட்டதில்லை, நம்புவோம் என்றார்கள். அப்பொழுதுதான் பிரச்சனை துவங்குகிறது. அல்லாஹ்வின் தூதரவர் சொன்னார்கள், நம்மளை படைத்த, நமக்கு ரிசுக்கலக்கின்ற அந்த ஏகன் அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் வணங்க வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன மாத்திரத்திலே கடுமையான எதிர்ப்பு பெருமானாருடைய குடும்பத்தில் இருந்துதான். அபுலஹப் மண்ணள்ளி வீசுகிறார், தப்பல்லக்க சாஹிரலியோம் அலிஹாதா ஜமாஅத்தனா, நாசமா போ, இதற்குத்தானா நீ எங்களை ஒன்று கூட்டினாய் என்று நபிகள் பெருமானாரை போற்றியவர்கள் மண்ணள்ளி தூற்றி துரத்தி அடிக்கின்ற அளவுக்கு நிலைமை மாறுகிறது. இந்த கொள்கையிலே உறுதியாக நிற்கிற நேரத்தில் அல்லாஹ்வின் தூதரவர்களுடைய ஆரம்ப நேரம் எப்படி என்றால், எவ்வளவு துன்பம் என்றால், வெள்ளிக்கிழமையிலே நடைபெறுகிற ஜும்மா இருக்கிறதே, இந்த ஜும்மாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தலைமையில் நடத்தவே இல்லை. முதலாவது உலகத்திலே ஜும்மா நடத்தப்படுகிறது பெருமானாருடைய தலைமையில் அல்ல, மக்காவிலும் அல்ல, மதீனாவிலே நடைபெறுகிறது. மதீனாவிலே மதீனாவிலிருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பனு பயாலா என்கின்ற ஹஸ்ரஜ் கோத்திரத்துக்கு சொந்தமான ஒரு தனியார் காணியிலே தான் ஜும்மா நடத்தப்படுகிறது. அஸ்அத் இப்னு ஜுராரா என்ற அன்சாரி தோழருடைய தலைமையில் நபிகள் பெருமானாருடைய வழிகாட்டலில் மக்காவில் மார்க்கத்தை கடைபிடிப்பது கஷ்டமான ஒரு நேரம், சிரமமான ஒரு நேரம், கடுமையான துன்பத்திற்கு ஏற்படுத்துகின்ற ஒரு காரணத்தினால் நபிகள் பெருமானார் அவர்கள் ஒவ்வொரு நபி தோ ஒவ்வொரு அன்சாரி தோழர்களையும் சந்தித்து மக்காவுக்கு வருகிற நேரம் ஒவ்வொரு இடத்திலே சொல்வார்கள், சிலைகளை வணங்கக்கூடாது, கற்களை வணங்கக்கூடாது, எதையும் வணங்கக்கூடாது, ஏகன் அல்லாஹ் ஒருவனை மாத்திரம் வணங்க வேண்டும் என்ற ஓரிரை கொள்கை நபிகள் நாயகம் சொன்னார்கள். அதை ஏற்றுக்கொண்டவர் தான் அஸ்அத் இப்னு ஜுராரா என்கின்ற அன்சாரி தோழர். அவருடைய தலைமையில் தான் அங்கே மதீனா நகரத்திலே ஜும்மா நடைபெறுகிறது. அந்த அளவுக்கு மோசமான நிலை நபிகள் பெருமானார் வாழுகின்ற காலத்திலே மக்காவிலே. இந்த கொள்கையை சொல்லுகிற நேரத்தில் கடுமையான துன்பத்துக்கு நபிகள் நாயகம் ஆள்படுத்தப்பட்டார்கள். அதன் பின்னர் நபிகள் பெருமானார் ஹிஜ்ரத் செய்தார்கள். ஹிஜ்ரத் என்பது மிக முக்கியமான ஒரு வரலாற்று சான்று. வரலாற்றிலே பொன்னெழுத்துக்களால் பறி பொறிக்கப்பட வேண்டிய அளவுக்கு ஒரு நிகழ்வது.
அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொந்த நாட்டை விட்டு, சொந்த பந்தங்களை விட்டு, சொத்து சுகங்களை விட்டு நபிகள் பெருமானாரும் நபிகள் பெருமானாரை ஏற்றுக்கொண்ட தூய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சஹாபாக்களும் ஹிஜ்ரத் செய்தார்கள். மதீனா நகருக்கு ஹிஜ்ரத் செய்தார்கள். ஏன் செய்தார்கள்? மக்காவிலே தொழில் செய்ய முடியாது என்ற காரணத்தினால் சென்றார்களா? மக்காவிலே கிளைமேட் சரியில்லை என்பதற்காக சென்றார்களா? இல்லை. கொள்கையை உறுதியாக கடைபிடிக்க வேண்டுமாக இருந்தால் இப்போதைக்கு மக்கமா நகரம் உகந்ததல்ல என்பதற்காக, கொள்கையை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா நகருக்கு ஹிஜ்ரத் செய்ய வேண்டிய நிர்பந்தமான நிலை ஏற்படுகிறது. அல்லாஹ்வின் தூதரவர்கள் மக்கா முகர்ரமாவுடைய சீலையை பிடித்து சொன்னார்கள், மக்கா முகர்ரமாவே, உன்னை நான் இந்த பூமியிலே அதிகமாக நேசிக்கின்றேன். ஆனால் இந்த தூய இஸ்லாத்தை, இந்த ஓரிரை கொள்கையை கடைபிடிப்பதற்கு உன் மக்களே தடையாக இருக்கிறார்கள், அவர்களே முட்டுக்கட்டையாக இருக்கிறார்கள், கொள்கையில் உறுதியாக இருக்க முடியாத அளவுக்கு கொடுமை செய்கிறார்கள் என்ற காரணத்தினால் இந்த மண்ணை விட்டு நான் செல்கிறேன் என்று நபிகள் பெருமானார் கவலையோடு சென்றதுதான் இந்த ஹிஜ்ரத் என்ற வரலாறு. அதன் பின்னர் தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது தலைமையில் ஜும்மா நடந்தது. இப்படி எத்தனை துன்பங்கள், எத்தனை கஷ்டங்கள். இந்த கொள்கையை ஏற்றுக்கொண்டால் கடுமையான துன்பத்துக்கு ஆள்படுத்தப்படுவோம் என்பதற்கு ஒரு இன்னும் ஒரு அழகான ஒரு வரலாற்று சம்பவம். ஒரு பெண்மணி, அபு சுபியான் அவர்களது மகள் ரம்லா. இவர்கள் வரலாற்றிலே எப்படி இவர்களை சொன்னால் புரிந்து கொள்வார்கள் என்றால், உம்மு ஹபீபா, ஹபீபாவுடைய உம்மா என்று சொன்னால் தான் எல்லோருக்கும் புரியும். அந்த பெயர் எப்படி அவர்களுக்கு பின்னர் அது ஆகிறது என்றால், ஹபீபா என்ற குழந்தை பிறந்த அந்த ஹபீபா என்ற பெயர் வைத்ததன் பின்னர் தான் ஹபீபாவுடைய தாய் என்று அவர்கள் வரலாற்றிலே பெயர் பெறுகிறார்கள். அவர்கள் தான் அபு சுபியானுடைய மகள் ரம்லா. இவர்கள் அபு சுபியானும் அவர் இஸ்லாத்தில் இல்லை, அவரும் ஒரு காபிராக இருக்கிறார். யாரெல்லாம் இஸ்லாத்தை தழுவுவார்களோ, இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்களோ அவர் மீது கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய, கடுமையான கோபமும் வேகமும் கொண்ட, இஸ்லாத்தின் மீது எதிர்ப்பு கொண்ட ஒரு மனிதராக இருந்தார் அபு சுபியான். இப்பொழுது அவருடைய மகள் ரம்லா அவர்களும் அவருடைய கணவர் அவர்களும் ரெண்டு பேரும் அவங்க கிறிஸ்டியன். அவர் இருவரும் என்ன செய்தார், திருமணம் முடித்து இஸ்லாத்துக்குள் வருகிறார்கள். இஸ்லாத்துக்குள் நுழைந்தால் இந்த தூய இஸ்லாத்தை கடைபிடிப்பதற்கு தன்னுடைய தகப்பனே இதற்கு முட்டுக்கட்டையாக இருப்பார். அவரே மிகப்பெரிய ஒரு குழப்பவாதி. அவர் அவர் இருக்கிற நேரத்தில் நாம் இஸ்லாத்தை கடைபிடிக்க முடியாது என்ற ஒரு நிலைக்கு வந்து அவர் அபிசீனியாவுக்கு என்ன செய்கிறார்கள்? ஹிஜ்ரத் செய்கிறார்கள். பகலில் செல்ல முடியாது, யாராவது தந்தையிடம் போட்டு கொடுத்து விடுவார்கள் என்ற பயத்தினால் இரவோடு இரவாக செல்கிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய நிலை எப்படி என்றால், நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கின்ற நேரம். ரம்லா அவர்கள் நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறாங்க. எவ்வளவு சிரமமாக இருக்கும். இப்போதைக்கு மாதிரி உள்ள வாகன வசதிகள் கிடையாது, நடந்து செல்ல வேண்டிய நிலை. ஒட்டகத்தில், குதிரைகளில், ஏதோ ஒரு வாகனத்தில் செல்ல வேண்டும். ஆனால் அவர்கள் எதில் சென்றார்கள்? நடந்து செல்கிறார்கள் அபிசீனியாவுக்கு. நஜ்ஜாசி மன்னனுடைய ஆட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரம். அப்பொழுது அங்கே செல்கிறார்கள், தன் கணவனோடு செல்கிறார்கள். அங்கு சென்று சிறிது காலங்களில் அவர்களுக்கு பிள்ளை கிடைத்து விட்டது. அந்த பிள்ளைக்குத்தான் ஹபீபா என்று அவர்கள் பெயர் வைக்கிறார்கள். அதன் பின்னர் தான் அவர்கள் உம்மு ஹபீபா என்று வரலாற்றிலே அந்த பேரோடு இடம்பெறுகிறார்கள். இந்த உம்மு ஹபீபா அவர்கள் எதை நம்பி வந்தார்கள்? அபிசீனியாவிலே அவர்களுக்கு எந்த சொந்தமும் இல்லை, பந்தமும் இல்லை, தெரிந்தவர்களும் இல்லை, எவரும் இல்லை. நம்பி வந்தது இந்த இந்த ஏக இறைவனது தூய இஸ்லாத்தை, இந்த ஓரிரை கொள்கையை உறுதியாக கடைபிடிக்க முடியுமாக இருந்தால் நாம் இந்த நாட்டில் இருக்க முடியாது என்பதற்காகத்தான் சென்றார்கள். கணவனோடு சென்றார்கள். அவருக்கு இருந்த ஒரே ஒரு உதவி, ஒரே ஒரு துணை, ஒரே ஒரு ஆறுதல், ஒரே ஒரு பாதுகாப்பு அவர் மட்டும்தான். அவரை நம்பித்தான் சென்றார்கள். ஆனால் ஒரு நாள் இரவு அவர் வரவே இல்லை. தூங்கிக் கொண்டிருக்கிற நேரம் திடீரென்று கனவு காணுகிறார்கள். அந்த கனவிலே தனது கணவருடைய முகம் நாயுடைய முகத்தில் மாறுவதை அவர்கள் கண்டார்கள். இதை பார்த்தவுடன் அவர்கள் அந்த கனவில் இருந்து அப்படியே எழுந்து விடுகிறார்கள், பயந்து விடுகிறார்கள். கொடூரமாக இருக்கிறதே, கேவலமாக இருக்கிறதே, தன்னுடைய கணவருடைய முகம் இப்படி இருக்கிறது, மாறி இருக்கிறதே கனவில் என்று அவர்கள் பயந்தெழுந்துகிற நேரத்தில் அங்கிருந்து ஒரு செய்தி வருகிறது கணவரிடம் இருந்து. உங்கள் கணவர் எந்த மதத்தில் இருந்தாரோ, எந்த மதத்தில் இருந்து இஸ்லாத்தை தழுவினாரோ அந்த மதத்துக்கு ரிட்டர்ன் சென்று விட்டார். மீண்டும் பழைய அந்த மதத்துக்கு அவர் மாறிவிட்டார், கிறிஸ்தவ மதத்தை அவர் ஏற்றுக்கொண்டார் என்ற செய்தி அவர்களுக்கு கிடைக்கிறது. எப்படி எப்படி இருக்கும் அவர்களுக்கு? இவரையே நம்பி வந்தோம், தூய இஸ்லாத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக ஒரே ஒரு துணையாக இருந்த ஆறுதல் அதுவும் இழந்திருக்கிறது. நம்மண்டா என்ன செய்வோம்? கணவன் எவ்வழியோ தானும் அவ்வழி என்று போகின்ற இந்த காலகட்டத்தில் கணவன் அல்ல உலகமே எதிர்த்து நின்றாலும் இந்த கொள்கையில் கொஞ்சமும் அசைவு ஆட்டங்காட்ட முடியாது என்பதற்கு மிகப்பெரியோர் முன்மாதிரியாக இந்த பெண்மணி இருக்கிறாங்க. அவங்க கொஞ்சம் கவலை கவலை வந்தது, இருந்தாலும் அவர்கள் தன்னை மாற்றிக்கொண்டார்கள். இவ்வுலக வாழ்க்கை என்பது தற்காலிகம்தான், டெம்பரரியானதான், நிரந்தரமானது அல்ல. என் கணவனும் நிரந்தரமாக இருக்க போவனும் அல்ல, இப்பொழுது மாறிவிட்டார். ஆனால் அவர்கள் என்ன செய்தார்கள் என்றால், சிறிது காலத்தில் இந்த ஏகத்துவ பிரச்சாரத்தை அவர்கள் கையில் எடுத்தார்கள். அபிசீனியாவிலே பிரச்சாரம் செய்கிறார்கள். மூளை முடுக்குகளுக்கெல்லாம் மக்கள் தூய இஸ்லாத்தை விளங்கி கடைபிடிக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டார்கள், உழைத்தார்கள், பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். இப்படி நடைபெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு வஹி வருகிறது. அபிசீனியாவிலே இப்படி ஒரு பெண்மணி இந்த மாதிரி நடந்து கொள்கிறார் என்று செய்தி அறிவிக்கப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்ஜாசி மன்னனுக்கு கடிதம் எழுதுகிறார்கள், அந்த பெண்மணியை நீங்கள் எங்களுக்கு அனுப்பிவிடுங்கள் என்று. பின்னர் அனுப்பி வைக்கப்படுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் அவர்களை திருமணம் முடித்துக் கொள்கின்றார்கள். அவர்களிடமிருந்து நபிகள் பெருமானார் சம்பந்தமாக முன்னூற்றுக்கும் மேற்பட்ட நபிமொழிகளை சொன்னவர்தான் இந்த பெண்மணி. இவங்க சொன்ன செய்தியில முக்கியமானது என்னண்டா, ஃபர்லான தொழுகைகளுக்கு பிறகு நஃபீலான பனிரெண்டு ரக்காத்துக்களை யார் ஒரு நாளைக்கு தொழுகிறாரோ அவருக்கு சுவனத்திலே ஒரு மாளிகை கட்டப்படுகிறது என்ற செய்தியை சொன்னவர்களும் இவர்கள் தான். இந்த உம்மு ஹபீபா தான் சொல்கிறார்கள். இப்படி முன்னூற்றுக்கு மேற்பட்ட நபி மொழிகளை நபிகள் பெருமானத்தில் கேட்டு இந்த சமுதாயத்துக்கு அறிவித்த பெண்மணிகளில் அவரும் ஒருவர். இப்படி அவர்கள் எதற்காக இந்த இதையெல்லாம் சகித்துக் கொண்டார்கள் என்றால், இந்த உலகத்தில் சகித்துக் கொள்வது, பொறுத்துக் கொள்வது, கொள்கையிலே உறுதியாக இருப்பது மறுமை வாழ்க்கையை பாதுகாக்கும் என்பதற்காகத்தான். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி கொள்கை உறுதியோடு இருப்பதையெல்லாம் பார்க்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஏகத்துவத்தின் தந்தை, அல்லாஹ்வினுடைய தூதர். அவர்களை பற்றி திருமறை குர்ஆன் சொல்கிற நேரத்தில் அல்லாஹுவே சொல்கிறான், உம்மத்தன் காணித்தா, அவரே ஒரு சமுதாயம் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சிலாகித்து சொல்வதை பார்க்கிறோம். என்ன காரணம் என்றால், அவரை கொண்ட கொள்கையிலே அவர் அவ்வளவு உறுதியாக இருந்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லண்ணா துன்பங்களையும் துயரங்களையும் அவர் சந்தித்தவர். பல சோதனைகளை அல்லாஹ் அவருக்கு வழங்கியிருந்தான். அனைத்து சோதனைகளையும் அவர் ஜெயித்தவர். வைதிபுத்தலா இப்ராஹிம ரப்புஹு பி கலிமாத்தின் ஃபஅத்தம்மஹுன்ன, பல்வேறு சோதனைகளை இப்ராஹிமுக்கு நாம் கொடுத்தோம், அனைத்து சோதனைகளிலும் அவர் ஜெயித்து காட்டியவர் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி சொல்கிறார். இந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இளைஞனாக இருக்கிற நேரம் அந்த சமுதாய மக்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? தன்னுடைய தந்தை, தன்னுடைய வாப்பா ஆசர் அவர்கள் சிலைகளை செய்து விற்கக்கூடியவராக இருந்தார். அந்த சிலைகளையே மக்கள் வழிபாடு செய்யக்கூடியவர்களாக மக்கள் இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஜாகிலி சமுதாயத்துக்குள் தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இளைஞனாக இருக்கிறார். மக்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்கிறார். மக்கள் எவர் எவருமே ஏற்றுக்கொண்ட பாடில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒருமுறை என்ன செய்கிறார்கள் என்றால், மக்கள் பார்க்கின்ற வண்ணம் சிலைகளுக்கு உணவு கொடுக்கிறார். மக்கள் வியந்து பார்க்கிறார்கள், என்ன இப்ராஹிமுடைய நடவடிக்கை வித்தியாசமாக இருக்கிறது என்று. சாப்பிடுங்கள் என்று உணவை கொடுக்கிறார். ஏன் சாப்பிட மறுக்கிறீர்கள், என்ன நடந்தது உங்களுக்கு என்று சிலைகளை பார்த்து கேள்வி கேட்கிறார். ஏன் பேசாமல் இருக்கிறீர்கள், எதையாவது பேசுங்களேன் என்று சிலைகளை பார்த்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறார். ஏன் கேட்கிறார்கள் என்றால், அந்த மக்களுடைய மண்டையிலே இந்த செய்தியை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக. சிலைகளை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள், தெய்வங்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தெய்வத்துக்கு எந்த சக்தியும் இல்லை, எங்க வாப்பா செஞ்சதை வணங்குகிறீர்களே என்பதை புரிய வைக்க வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இவ்வாறு நடந்து கொள்கிறார்கள். அப்ப மக்கள் எல்லாம் வியந்து பார்க்கிறது, இது என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று. மக்கள் எல்லாம் ஒரு நாள் விழாவுக்காக சென்று விட்டார்கள். சென்ற நேரத்தில் சென்று வந்து பார்க்கிறார்கள், இங்கே குட்டி சிலைகள் எல்லாம், குட்டி கடவுள்கள் எல்லாம் சிதைக்கப்பட்டிருக்கிறது, அடித்து நொறுக்கப்பட்டிருக்கிறது. ஒரே ஒரு பெரிய சிலை மாத்திரம், பெரிய கடவுள் மாத்திரம் எந்த விதமான தீங்கும் இல்லாமல் உடைத்த ஆயுதத்தை தோளில் வைத்துக் கொண்டிருக்கிறது. மக்கள் ஆச்சரியமாக பார்க்கிறார்கள், குட்டி தெய்வங்களுக்கு என்ன நடந்தது, யார் இந்த அணியாத நாசகார வேலையை செய்தவர் என்று அவர்களுக்குள்ளே கேள்வி கேட்கிறார்கள். அப்பொழுது மக்கள் சொல்கிறார்கள், இது யாருடைய வேலையும் அல்ல, இப்ராஹிம் என்ற ஒரு இளைஞன், இந்த இளைஞன் தான் இந்த இந்த வேலையை செய்திருக்க கூடும். ஏனென்றால் அவர்தான் நம்முடைய கடவுள்களை விமர்சித்துக் கொண்டிருந்தவர், அவர்தான் இந்த வேலையை செய்திருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அழைக்கிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வரவழைக்கப்பட்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கேட்கிறார்கள், இப்ராஹிமே, நீங்கள் தான் எங்களுடைய குட்டி தெய்வங்களை உடைத்து சிதைத்து நாசப்படுத்தியவர் நீங்கள் தானா என்று. நான் அப்படி செய்யலைங்கிறாங்க, நான் செய்யவே இல்லை. இதோ உங்களுடைய பெரிய தெய்வம் இருக்கிறது, அதனுடைய க கழுத்த தோளில் தான் உடைத்த ஆயுதமும் இருக்கிறது, கேட்டுக்கொள்ளுங்களேன், யாரை உடைத்தது என்று அது சொல்லும் தானே என்று அவர் கேட்ட மக்களுக்கு பதில் சொல்கிறார். அந்த மக்கள் கேட்டார்கள், இப்ராஹிமே, உங்களுக்கு சிலைகள் பேசாது என்று தெரிந்தும் எதற்காக இப்படி நீங்கள் பதில் சொல்கிறீர்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்து அந்த மக்கள் கேள்வி கேட்டார்கள். அப்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், தனக்கு அநீதி இழைத்ததை தடுக்க முடியவில்லை, தன்னை உடைத்து சிதைத்தவர்கள் யாரென்று சொல்லக்கூட முடியல, தன்னுடைய குட்டி தெய்வங்களை உடைத்தவர் யாரென்று பேச முடியவில்லை, அதை உடைத்ததை தடுத்து நிறுத்த முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சிலையைத்தான் உங்களை பாதுகாக்கும் இந்த தெய்வம் உங்களை பாதுகாக்கும் என்று நீங்கள் நம்புகிறீர்களா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேள்வி கேட்டவர்களை பார்த்து கேட்டார்கள். தங்களது குட்டி தெய்வங்களே நொறுங்கி போய் கிடக்கிறது, அதை கூட காப்பாற்ற முடியல. இந்த லெவல்ல உங்கள் மக்களை சமுதாயத்தை காப்பாற்ற போகிறதா இந்த தெய்வம் என்று மறு மறு கேள்வி கேட்கிறார்கள். அறிவுபூர்வமான விதத்திலே தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய அணுகுமுறைகள் எல்லாம் இருந்தது. ஆனால் அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அவர்கள் என்ன செய்தார்கள்? இந்த சொல்லோடு உடல இப்ராஹிமை இரண்டில் ஒன்று பார்க்க வேண்டும் என்பதற்காக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை நெருப்பு கூண்டத்திலே போட்டு எரிப்பதற்கு துணிந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கொண்ட கொள்கையில் உறுதியாக இருந்தார்களா? கொள்கையை விட்டு விரண்டு ஓடினார்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னதான் நடந்தாலும் நெஞ்சுறுதியோடு இருந்தார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நன்றாக தெரியும், இவர்கள் சொல்வதை செய்வார்கள், தடுப்பதற்கு நாதி இல்லை, நெருப்பிலே போட்டு எரிப்பதற்கு எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்படுகிறது. சும்மா சொன்னேன், பகுடிக்கு சொன்னேன், மன்னித்துக் கொள்ளுங்கள், ஏதாவது சொன்னாரா? எதுவும் சொல்லவில்லை. கொண்ட கொள்கையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அசையாமல் உறுதியாக இருந்தார்கள். அப்ப இது எல்லாம் இதெல்லாம் இந்த வரலாற்று சம்பவங்கள் எல்லாம் இறைவன் எதற்காக நமக்கு சொல்லி காட்டி பாதுகாத்து தந்திருக்கிறான் என்றால் நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்ம வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள் வந்தாலும், எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளவு சோதனைகள் வந்தாலும், எவ்வளவு இழப்புகள் வந்தாலும், என்னுடைய இவ்வுலக வாழ்க்கையை எதை இழந்தாலும் ஏக இறைவனது சுவனத்தை நான் இழந்துவிடக் கூடாது என்றால் கொள்கையில் ஒருபொழுதும் நமக்கு சோர்வு வந்துவிடக்கூடாது. சொந்த பந்தங்கள் என்ன நினைப்பார்களோ, நண்பர்கள் என்ன நினைப்பார்களோ, ஊரவர்கள் என்ன நினைப்பார்களோ, அயலவர்கள் நம்மளை வெறுப்பார்களோ என்ற இந்த சைத்தானிய சிந்தனையை குழி தோண்டி புதைப்பதற்கு தான் இந்த வரலாறுகள், இந்த கொள்கை உறுதி என்ற தலைப்பு. வெறுமனே நிறைய சகோதரர்களை நான் பார்க்கிறேன், வெறுமனே வாயிலே இஸ்லாம் இருக்கிறது, வாழ்க்கையில் இல்லை. இது என்ன நன்மை இருக்கிறது? ஒரு ஃபாய்தாவும் கிடையாது. புத்தகம் சுமந்த கழுதைகள் என்று சொல்வார்களே, ஏடுகளை சுமந்த கழுதைகள் போன்று விஷயம் தெரியாது. வாழ்க்கையிலே நடைமுறைப்படுத்தவில்லை என்றால், வெறுமனே உள்ளத்திலே மாத்திரம் அது இருந்து நம்முடைய வாழ்க்கை நடைமுறையில் இல்லை என்றால் என்ன நன்மை இருக்கிறது? நபித்தோழர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் தெரியுமா? நபிகள் பெருமானாரோடு வாழ்ந்த நபித்தோழர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது என்றால், எதை நாங்கள் கற்றோமோ அதை கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள்.
இது வெறுமனே பேச்சாளர்களாக இருக்கிறார்கள். எத்தனை சகோதரர்கள் ஏகத்துவத்தை மக்கள் மத்தியிலே கொண்டே சேர்க்க வேண்டும் என்று நிர்வாகிகளாக இருப்பார்கள். ஊருக்கு உபதேசம், வாழ்க்கையில் இல்லை. எங்கள் பிரதேசம் கிழக்கிழங்கை, வரதட்சணை இங்கே எப்படி என்று தெரியாது. ஆனால் அங்கே வரதட்சணை வாங்காதவர்கள் இருப்பார்களா என்று தேடி பார்க்கின்ற அளவிற்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலே தான் இருக்கிறது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? அஸ்கினு ஹுன்ன மின் ஹைது சகந்தம் மின் உஜிதிக்கும், நீங்கள் குடியிருக்கின்ற இடத்தில் உங்கள் மனைவியை உங்கள் சக்திக்குட்பட்டு குடியமர்த்துங்கள். திருமறை குர்ஆனுடைய வசனம். ஆனால் குர்ஆன் சுன்னா என்று பேசக்கூடியவர்கள் கூட பெண் வீட்டிலே இருக்கிறார்கள். ஆனால் ஊருக்கு உபதேசம், வரதட்சணை வாங்கக்கூடாது என்று ஊருக்கு உபதேசம், வட்டி வாங்கக்கூடாது, லீசிங்லே வாகனம் எடுக்கக்கூடாது என்று ஊருக்கு உபதேசம், எல்லாம் ஊருக்குத்தான். அல்லாஹ் சொல்கிறான், லிம தகூலூன மாலா தஃபலூன், நீங்கள் செய்யாமல் நீங்கள் கடைபிடிக்காமல் எதற்காக பிறருக்கு சொல்கிறீர்கள்? கபர மக்தன் இந்தல்லாஹி அந்த கூலு மாலா தஃபலூன். அல்லாஹுக்கு கடும் வெறுப்புக்குரிய ஒரு வேலை என்ன தெரியுமா? ஊருக்கு உபதேசம் பண்ணி வாழ்க்கையில் கடைபிடிக்காமல் இருப்பதுதான். நபி தோழர்கள் சொல்கிறார்கள், திருமறை குர்ஆனுடைய பத்து வசனங்களை நாங்கள் படித்தோம் என்று சொன்னால் அந்த படித்த விஷயம் என்ன சொல்கிறது என்று சிந்தித்து அதை நடைமுறைப்படுத்தாமல் அடுத்த வசனங்களை பற்றி நாங்கள் யோசிப்பதே இல்லை. அந்த அளவுக்கு கற்றதை கடைபிடிக்கக்கூடியவர்களாகத்தான் நபித்தோழர்கள் இருந்திருக்கிறார்கள். என்ன காரணம்? மறுமை வெற்றியை நாம் இழந்துவிடக் கூடாது. இவ்வுலக வாழ்க்கை என்பது நிரந்தரமான வாழ்க்கை அல்ல. இந்த உலக வாழ்க்கை என்பது டெம்பரரியான சொற்பகால வாழ்க்கை தான் இந்த உலக வாழ்க்கை. இவ்வுலக வாழ்க்கை தான் மறுமை வாழ்க்கையை தீர்மானிக்க இருக்கிறது. இவ்வுலக வாழ்க்கையில் கொள்கை பிடிப்போடு, கொள்கை பற்றோடு, கொள்கை உறுதியோடு நாம் இருப்போமாக இருந்தால் நாம் தான் வெற்றியாளர்கள். அப்படிப்பட்ட கொள்கை உறுதியோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் மாற்றி அருள் புரிவானாக என கூறி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். வாஹிரு தவ்வானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.